மக்களே, வேறு லெவல் என்ட்ரி. ஸ்டார்டிங்கிலே வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் உள்ளே வந்துட்டார். இதில் என்னென்னா, அங்கே பண்ணுற வெளியில் பண்ணுற அதே காமெடியெல்லாம் உள்ளே தூக்கிட்டு வந்து போட்டு தலைவன் மரண மாஸ் பண்ணிகிட்டு இருக்கான். உள்ளே என்ட்ரியை கொடுத்துட்டான், சேட்டையை ஆரம்பிச்சிட்டாப்புல. வீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா வேறு லெவலில் வச்சுருக்காங்க. அடுத்தடுத்த சீசனில் வந்து இதோட அப்டேட்ஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு. உள்ள இடம் தங்கம் மாதிரி சும்மா தக தகன்னு மின்னிட்டுருக்கு. பிக் பாஸ் வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சுட்டே இருக்காருன்னு தான் சொல்லலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா சேம் அந்த கிச்சன் ஏரியாவை வந்து மாற்றிட்டு கிச்சன் ஏரியாவை சென்டரில் வச்சுட்டாங்க. இப்போ என்ன ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால், உள்ள கண்டஸ்டன்ட் வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து உள்ளே வரும்போது ஒரு பேட்ச் கையில் வாங்கிட்டு வராங்க. Red colour badge, blue colour badge அப்படின்னு. அந்த பேட்சை யார் எடுக்கிறாங்க, யார் எந்த கலர் எடுக்கிறாங்க, அதை பொறுத்து தான் வந்து லக்ஸரி ஹவுஸ் உள்ளே போக போகிறாங்களா இல்லை நார்மல் ஹவுஸ் உள்ளே போக போகிறாங்களா அப்படின்றது தெரிய வரும். உள்ள லக்ஸரி ஹவுஸ் பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா விஷயத்தையும் இறக்கியிருக்கானுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. பிக் பாஸ் வீடே பார்த்திங்கன்னு சொன்னால் அட்டகாசமாக இருக்கும். அதையே வந்து ஒரு ஜக்கூசி பாத்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க அந்த லக்ஸரி ஹோமை. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நார்மல் ஹவுஸு, அதையும் பார்த்திங்கன்னா இதோட ஒரு 10% கம்மியாக சொகுசு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் அடுத்த கேட்டகரியில் பார்த்திங்கன்னா கிச்சன் காமனாக வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் தனித்தனி வீடாக தான் இருக்க போகிறாங்க. இதில் இன்னொரு ஒரு ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைவர், வீட்டோட தலைவர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க இல்லைங்களா, அந்த வீட்டோட தலைவருக்கு சொகுசான தனியாக ஒரு ரூமே கொடுத்துருக்காங்க. அவருக்கு தனி லைஃப் ஸ்டைல், அவருக்குன்னு ஒரு தனி ஒரு செப்பரேட் ரூமே கொடுத்துருக்காங்க. அது வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி தண்டனை ஏதாவது இஷ்யூ பிரச்சனை தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு ஜெயிலில் அடைக்கிறது வழக்கம். அதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்குறதா, தண்டனை இல்லை, அது பனிஷ்மெண்ட்டு. அந்த பனிஷ்மெண்ட்டுக்காக இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு சொன்னால், தங்க கிளி கூண்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க, வெளியிலே வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா போன சீசனில் ஸ்விம்மிங் பூல் கிடையாது, இந்த டைம் ஸ்விம்மிங் பூலை வெளியிலே வச்சுட்டாங்க. அதுக்கு கேமு என்னென்ன மாதிரி பண்ண போகிறாங்கன்றது இதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்து வர போகிற அப்டேட்ஸ் எல்லாத்தையும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். இது நம்மளோட சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். Thank you for all.